வெள்ளிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை திங்கட்கிழமைகளிலும் குரு மற்றும் சுக்கிர ஓரைகளில் வாங்குவதும் நல்லதாக கருதப்படுகிறது. மேலும் குளிகை நேரத்திலும் தங்கம் வாங்கலாம். திங்கட்கிழமை சந்திரனுக்கு உகந்த நாளாக கருதப்படும் திங்கட்கிழமையிலும் தங்கம் வாங்கலாம். குளிகை நேரம். இந்த நேரத்தில் தங்கம் வாங்கினால் வீட்டில் தங்கம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. தவிர்க்க வேண்டிய நாட்கள். முதலீட்டு முதலீட்டிற்காக தங்கத்தை விற்க முடிவு செய்தால் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் அடமானம் வைப்பதோ அல்லது விற்பதோ கூடாது என்று சில தகவல்கள் குறிப்பிடுகின்றன. தங்கம் விலை குறைய வாய்ப்புகள் உள்ளனவா? ஆம், தங்கம் விலை குறைய வாய்ப்புகள் உள்ளன. கச்சா எண்ணெய் விலை குறைவதால் பணவீக்கம் குறையும். இது தங்கத்தின் தேவையை குறைக்கலாம் மற்றும் விலை குறைய வழி வகுக்கும். மேலும் மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்குவதை மெதுவாக்கினால் தங்கத்திற்கான தேவை குறையும். இது விலை குறைவதற்கு வழிவகுக்கும். கச்சா எண்ணெய் விலை. கச்சா எண்ணெய் விலை குறைந்தால் பணவீக்கம் குறையும். இது தங்கத்தின் தேவையை குறைக்கலாம். வட்டி விகிதங்கள். வட்டி விகிதங்கள் அதிகரித்தால் பத்திரங்களில் முதலீடு அதிகரிக்கும். இதனால் தங்கத்தின் தேவை குறையும். மத்திய வங்கியின் கொள்கைகள். மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்குவதை மெதுவாக்கினால் தங்கத்தின் தேவை குறையும், விலை குறைய வாய்ப்புள்ளது. சர்வதேச சந்தை. சர்வதேச சந்தையில் நிலவும் சூழ்நிலைகளும் தங்கத்தின் விலையை பாதிக்கலாம். எச்சரிக்கை: தங்கத்தின் விலை பல காரணிகளால் பாதிக்கப்படுகிறது. எனவே விலை குறையும் என்று உறுதியாக கூற முடியாது. தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனையை கேட்டு பெறுவது நல்லது.
இனி எங்கு பார்த்தாலும் ஒன்பது கேரட் தங்கம்தான். மத்திய அரசின் புதிய ஆர்டர். சென்னை தங்கம் விலை தாறுமாறாக அதிகரித்து வரும் நிலையில் இப்போது புதிதாக ஒன்பது கேரட் தங்கத்திற்கு மத்திய அரசு சில முக்கிய உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. அதாவது ஒன்பது கேரட் தங்கத்திற்கு ஹால்மார்க்கிங் கட்டாயம் ஆக்கப்பட்டுள்ள நிலையில் வரும் காலத்தில் நாடு முழுக்க இதன் விற்பனை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு தொடக்கம் முதலே தங்கம் விலை தாறுமாறாக உள்ளது, தாறுமாறாக உயர்ந்து வருகிறது. இம்மாத தொடக்கத்தில்தான் அது புதிய உச்சத்தை எட்டியது. இப்போது தங்கம் விலை சற்று குறைந்திருந்தாலும் கூட இப்போது அதிகமாகவே இருக்கிறது. அமெரிக்கா தங்க கட்டிகள் மீது வரி விதிக்கலாம் என ட்ரம்ப் முதலில் சொன்னதே தங்கம் விலை உச்சம் தொட காரணமாகும். தாறுமாறாக உயரும் தங்கம். இப்படி தங்கம் இப்படி தங்கம் விலை தாறுமாறாக உயர்வதால் மக்கள் அதிக பணம் செலவிட வேண்டியுள்ளது. உலகின் மிகப்பெரிய தங்கம் வாங்கும் நாடாக இந்தியா கருதப்படுகிறது. ஆனாலும் கூட கடந்த ஜூன் மாதத்தில் தங்கம் விற்பனை அறுபது சதவீதம் சரிந்திருப்பது தங்கம் விலையேற்றத்தால் மக்கள் வாங்க முடியாமல் சிரமப்படுவதையே காட்டுகிறது. இந்த சூழலில்தான் மத்திய அரசு இப்போது முக்கிய நடவடிக்கை ஒன்றை எடுக்கிறது. அதாவது ஒம்பது கேரட் தங்கத்திற்கான ஹால்மார்க்கிங் தரநிலையை கடந்து ஹால்மார்க்கிங் தரநிலைகளை கடந்த மாதம் மத்திய அரசு அங்கீகரித்தது. இதன் மூலம் ஒன்பது கேரட் தங்கம் இந்திய தர நிர்ணய பணித்தின் இந்திய தர நிர்ணய பணியகத்தின் ஹால்மார்க்கிங் அமைப்பில் அதிகாரப்பூர்வமாக இணைக்கப்பட்டுள்ளது. ஹால்மார்க் கட்டாயம். இதுகுறித்து கவுன்சில் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் ஒம்பது கேரட் தங்கம் முந்நூற்றி எழுபத்தஞ்சி பிபிடி பிஐஎ பிஐஎஸ் திருத்தம் எண் இரண்டின்படி கட்டாய ஹால்மார்க்கிங் கீழ் வந்துள்ளது.
இதனால் அனைத்து நகைக்கடைகளும் hallmarking மையங்களும் இதை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. முன்பு பதினான்கு கேரட், பதினெட்டு கேரட், இருபது கேரட், இருபத்தி ரெண்டு கேரட், இருபத்தி மூணு கேரட் மற்றும் இருபத்தி நான்கு கேரட் ஆகியவற்றுக்கு hallmark கட்டாயமாக இருந்தது. இப்போது அந்த லிஸ்டில் ஒன்பது கேரட் தங்கமும் சேர்க்கப்பட்டுள்ளது. என்ன அர்த்தம்? பொதுவாக நாம் இருபத்தி நான்கு கேரட் தங்கம், இருபத்தி ரெண்டு கேரட், பதினெட்டு கேரட் என நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது எப்படி கணக்கிடப்படுகிறது என்பது பலருக்கும் தெரியாது. அது குறித்து இப்போது நாம் விரிவாக பார்க்கலாம். இதில் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் என்பது தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் தூய தங்கம். அதாவது அதில் வேறு உலோகங்கள் எதுவும் கலக்கப்படுவதில்லை. அதே நேரம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் என்பதில் இருபத்தி ரெண்டு பங்கு தங்கமும் இரண்டு பங்கு இதர உலோகமும் இருக்கும். இது பொதுவாக நைன் ஒன் சிக்ஸ் Gold தங்கம் இருக்கும். மறுபுறம் ஒம்பது கேரட் தங்கம் என்பது முப்பத்தேழு புள்ளி அஞ்சு சதவீதம் தங்கமாகும். இதில் இருபத்தி நான்கு பங்குகளில் ஒன்பது பங்கு மட்டுமே தங்கம் இருக்கும். இதர பதினைஞ்சு பங்குகள் வேறு உலோகங்கள் இருக்கும். அதாவது மீதமுள்ள அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தாமிரம், வெள்ளி அல்லது ஜிங்க் போன்ற கலப்பு உலோகங்கள் இருக்கும். எங்கு பார்த்தாலும் தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வரும் சூழலில் பலரும் குறைந்த விலையில் வேறு ஆப்ஷன்களை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு இந்த ஒன்பது கேரட் தங்கம் ஏற்றதாக இருக்கிறது. அதாவது குறைந்த பட்ஜெட் கொண்டவர்களுக்கு இது ஒரு சிறந்த ஆப்ஷனாக இருக்கிறது. இந்த சூழலில் hallmarking திட்டத்தில் ஒன்பது கேரட் தங்கம் சேர்க்கப்பட்டதால் அதன் நம்பகத்தன்மை மேலும் அதிகரித்துள்ளது. நாடு முழுக்க ஒன்பது கேரட் தங்கத்தின் விற்பனை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விலை மலிவு. இதனால் நகை நகைக்கடைக்காரர்களும் ஒன்பது கேரட் தங்கத்தை அதிகம் விற்பார்கள். மேலும் இருபத்தி ரெண்டு கேரட், பதினெட்டு கேரட் தங்கத்தை விட நீடித்து உழைக்கும் என்பதால் அன்றாடம் யூஸ் செய்யும் மோதிரங்கள் மற்றும் நகைகளுக்கு ஏற்றதாக அமைகிறது. ஒன்பது கேரட் தங்கம் விலை மலிவு என்பதால் திருட்டு போகும் ஆபத்துகளும் குறைவு. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் இப்போது ஒரு கிராம் ரூபாய் பத்தாயிரத்தை தாண்டிவிட்டது. இருப்பினும் ஒன்பது கேரட் தங்கம் கிராமுக்கு சுமார் ரூபாய் மூவாயிரத்து எழுநூறுக்கே விற்கப்படுகிறது. அடுத்து பண்டிகை சீசன் நெருங்கி வருவதால் ஒன்பது கேரட் தங்கத்திற்கு ஹால்மார்க்கிங் கட்டாயம் ஆக்கப்பட்டுள்ளது. விற்பனையை மேலும் ஊக்குவிக்கவே செய்யும். இதுவரை தங்கத்தை பற்றி முழுமையான விளக்கத்தை நாம் கண்டோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.